ஒரு நாள் விஷ்ணு பகவான் தன்னுடைய வாகனமான கருடன் மேல அமர்ந்துகிட்டு ஈரேழு 14 உலகங்கள்ல யமலோகத்தை மட்டும் விட்டுட்டு மீதி இருந்த 13 உலகங்களையும் சுற்றி பார்த்துட்டே வராரு. அப்ப கருடன் திடீர்னு விஷ்ணுவை வணங்கி, பரந்தாமா, எல்லா உலகங்களையும் உங்களோட சேர்ந்து நானும் சுற்றி பார்த்துட்டே வந்தேன். நிறைய விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு உலகமும் ஒவ்வொரு வகையில சிறந்ததா இருந்துச்சு. மற்ற உலகங்களை விட பூலோகத்துல மட்டும்தான் நிறைய ஜீவராசிகள் உயிர் வாழ்ந்துட்டு இருக்குது. பல நல்ல செயல்களை செய்யறதுக்கு அதை விட சிறந்த இடம் எதுவுமே இருக்க முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலை பூலோகத்துல இருக்கும் போது நிறைய மக்கள் வேதனையில துடிக்கிறத நான் பார்த்தேன். சில பேர் ஊனமா பிறந்து கஷ்டப்படுறத பார்த்தேன். இன்னும் சில மக்கள் பொறாமை குணம் கொண்டு ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்கிறத பார்த்தேன். பல பேர் தொழு நோய், காச நோயின்னு அவதிப்படுறதையும் பார்த்தேன். சின்ன வயசுல இறந்து போறாங்க. இன்னும் சில பேர் நல்ல உடல் சுகத்தோட இருந்தாலுமே கூட திடீர்னு இறந்து போறாங்க. அப்படி இறந்து போன அந்த உடலை தூக்கிக்கிட்டு உறவினர்கள் அழுதுகிட்டே போறத நான் பார்த்தேன். மனசுக்குள்ள நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் வருது. இதையெல்லாம் நான் ஒவ்வொன்னா கேட்கட்டுமா அப்படின்னு கருடன் கேட்கிறாரு. கேள் கருடா அப்படின்னு விஷ்ணுவும் சொல்றாரு. பூமியிலிருந்து யமலோகம் எவ்வளவு தூரத்துல இருக்கு? இறந்து போன ஒரு உயிர் யமலோகத்தை சென்றடைய எவ்வளவு நாட்கள் ஆகும்? அப்படி போகக்கூடிய பாதை எப்படிப்பட்டதா இருக்கும்? இவ்வளவு கஷ்டப்பட்டு யமலோகத்தை சென்றடைந்த அந்த ஆத்மாவுக்கு சொர்க்கம் கிடைக்காம நரகம் கிடைச்சா அந்த நரகத்துல என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கப்படும்? ஒரு மனிதன் இறப்பதற்கு முன்பே யமதர்மராஜன் 4 அறிகுறிகளை அனுப்புவாரு. அந்த 4 அறிகுறிகளும் என்னென்ன? இந்த 3 கேள்விகளுக்கான பதில 3 காணொலிகளா பிரிச்சு ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவேற்றம் செஞ்சாச்சு. அதோட லிங்கை மேல ஐ பட்டன்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கூட கொடுத்திருக்கேன். நீங்க இன்னும் பார்க்கலன்னா மறக்காம போய் பாருங்க. இப்படி தன்னுடைய 3 கேள்விகளை கேட்டு முடிச்சு அடுத்ததான் தன்னுடைய 4வது கேள்வியை முன்வைக்கிறாரு கருடன். பரந்தாமா, பூலோகத்துல இருக்கிற உயிர்கள் ஒண்ணுதான், ஆனா உடல் வேறு வேறா இருக்குது. பூச்சிகள், பறவைகள், விலங்குகள்னு மாறுபட்டு இருக்குதே, ஏன்னு கேக்குறாரு. இப்படி கருடன் கேட்ட கேள்விக்கு விஷ்ணு பகவான் சொன்ன பதில் தான் இன்றைய காணொளி. இது கருட புராணம் பார்ட் 4. உங்களோட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பாத்துட்டு இருக்க சேனல் பேரு 0 Dreamz. போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சேன்னே தெரியலையே, இந்த ஜென்மத்துல இப்படி கஷ்டப்படுறானே, இந்த மாதிரி நினைச்சவங்கள நீங்களும் ஒருத்தரா இருந்தீங்கன்னா அப்ப இந்த காணொளி கண்டிப்பா உங்களுக்காகத்தான். போட்டியும் பொறாமையும் நிறைஞ்ச இந்த உலகத்துல எதையாவது செஞ்சாதான் உயிர் வாழ முடியும்னு தப்பு செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எல்லா தப்பையும் செஞ்சும் கூட கொஞ்சம் கூட வருத்தமே படாம மேலும் மேலும் நிறைய தப்புக்களை செஞ்சு பணம் சம்பாதிக்கிற அரக்கர் கூட்டமும் இதே பூமியில வாழ்ந்துட்டு இருக்குது. இந்த ஜென்மத்துல நீங்க செய்யற தவறுகள் எல்லாமே அடுத்த ஜென்மத்துல பிரதிபலிக்கும். அதாவது நீங்க செய்யற எல்லா தப்புகளையும் சேர்த்து வச்சு அடுத்த ஜென்மத்துல தண்டனை கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? அட போங்க, நீங்க வேற. இஸ்ரோ சூரியனை ஆராய்ச்சி பண்ணுது, நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க?
இந்த ஜென்மம் அடுத்த ஜென்மம்னு பேசிக்கிட்டு இந்த ஜென்மத்துல நல்லா சந்தோஷமா இருக்கணும், எவன் எப்படி போனா நமக்கென்ன அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் நீங்க செய்யற முதல் தப்பு. சட்டங்கள், விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் இது எல்லாமே இந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற மனிதர்களுக்காக எழுதப்பட்டது. இத பார்த்தாவது பயந்து திருந்துவாங்கன்னு தான். இதே மாதிரி அந்த காலத்து மனிதர்களுக்காக அவங்கள தவறான பாதையிலிருந்து நல்வழிப்படுத்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே எழுதப்பட்டதுதான் கருட புராணம். அந்த காலத்து கருட புராணமோ இல்ல இந்த காலத்து சட்டங்களோ எல்லாவற்றுடைய நோக்கமும் ஒண்ணுதான். எந்த ஒரு மனிதனும் தவறு செய்யக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறி சண்டை சச்சரவுகள் இல்லாம அமைதியா, குறிப்பா நிம்மதியா வாழணும். ஆனா அப்படி அங்க நடக்குது? வறுமை கோட்டுக்கு கீழே நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய அவசிய தேவைங்கிறது பணக்கார முதலைகளுக்கு பாயாசம் சாப்பிட்ட மாதிரி ஆயிடுது. அவங்களோட சிறு தேவையை பூர்த்தி செஞ்சு தந்துட்டு தங்களுடைய பெரிய காரியத்துக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இப்படி நீங்க செய்யற ஒவ்வொரு தப்பும் அடுத்த ஜென்மத்துல பிரதிபலிக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? இதை உறுதிப்படுத்துற மாதிரி ஒரு சின்னதா எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்ப நீங்க சாலை ஓரமா விளையாடிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு உங்க கால்ல ஒரு முள்ளு குத்துதுன்னா அதுதான் பிறவி பலன். முன் ஜென்மத்துல நீங்க செஞ்ச ஏதோ ஒரு பாவத்தோட விளைவுதான் அது. சின்ன முள் தானே, பிடுங்கி போட்டுட்டு போயிடலாமேன்னு நீங்க நினைச்சா அதுதாங்க இல்ல. முள்ளு குத்துனா எல்லாருக்கும் தானே வலிக்கும். ஆனா எல்லாருடைய வலியும் ஒன்று கிடையாதே. அது எப்படிப்பட்ட முள்? சாதாரண செடியிலிருந்து விழுந்த முள்ளா இல்ல விசச்செடியிலிருந்து விழுந்த முள்ளா? கால்ல எந்த இடத்துல குத்தி இருக்கு? எவ்வளவு ஆழமா குத்தி இருக்கு? அந்த முள்ள பிடுங்கி கீழே போட்டுட்டா ரத்தம் வரும், 2 நாளா சரியாயிடும். ஒருவேளை முள் ஆழமா குத்தி பிடுங்குறப்ப உடைஞ்சு போய் உள்ளேயே தங்கிருச்சுன்னா அதுக்கப்புறமா மருத்துவரை போய் சந்திச்சு காலை கிழிச்சு முள்ள வெளியே எடுத்து கட்டு போட்டு 10 நாட்களோ ஒரு மாதமோ இப்படி கஷ்டப்படுறோம் இல்லையா? அதுதாங்க பிறவி பலன். நீங்க செஞ்ச பாவம் எப்படிப்பட்டதுங்கிறத பொறுத்து தான் இது எல்லாமே அமையும். இந்த ஜென்மத்துல நிறைய பாவம் செய்யலாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். ஒருவேளை அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா அதுல நல்லது செஞ்சு எல்லாத்தையும் போக்கிடலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா அடுத்த ஜென்மத்துல நீங்க நல்லதே செஞ்சாலுமே கூட தண்டனைகளோட தாக்கத்தை குறைக்கத்தான் முடியுமே தவிர தண்டனையிலிருந்து தப்பிக்கவே முடியாது. மனிதனோ விலங்கோ பூச்சியோ பறவையோ எதுவா இருந்தாலும் சரி, அழிவுள்ள உடலும் அழிவே இல்லாத உயிரும் சேர்ந்த ஒரு கலவைதான். அதனால நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன சின்ன தப்புக்கும் சேர்த்தி வச்சு அடுத்த ஜென்மத்துல தண்டனை கிடைக்கும். இந்த பூமியில சில கேள்விகளுக்கு விடையே கிடைக்காது. உதாரணமா, எந்த ஒரு கெட்ட பழக்கமுமே இல்லாத ஒரு மனிதன் தான் திடீர்னு இறந்து போறான். ஏன் தெரியுமா? யாரையும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. ஏன் தெரியுமா? ரொம்ப இலகிய மனசு படைச்சவங்க, கருணை உள்ளம் கொண்டவங்க தான் மற்றவர்களால அதிகமா ஏமாத்தப்படுறாங்க. ஏன் தெரியுமா? வீணா செலவு செய்யாம ரொம்ப சிக்கனமா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் பொருளாதாரத்துல நிறைய பிரச்சனைகள் வருது. ஏன் தெரியுமா? எல்லாரையும் அன்போட நேசிச்சு ரொம்ப அக்கறையா பாத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அளவுக்கு அதிகமான தனிமை கிடைக்குது. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆணவத்தோட சேர்த்து அகம்பாவம் அலட்சியம்னு இருக்கிறவங்க தான் வசதி படைச்சவங்களா இருக்காங்க. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா?
இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒரே ஒரு பதில் தான், நீங்க செஞ்ச பாவ புண்ணியங்கள். ஒரு விஷயத்த ஒருவேளை நீங்க தெரியாம செஞ்சு பின்னால அது பாவம்னு தெரிய வந்தா பாதிக்கப்பட்ட அந்த நபர்கிட்ட போய் பாவ மன்னிப்பு கேளுங்க. உங்களால ஏற்பட்ட கஷ்டத்தை போக்க உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. இதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை குறையவோ இல்ல தண்டனையே கிடைக்காம போகவோ வாய்ப்புகள் இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு பாவம்னு தெரிஞ்சே பாவம் செஞ்சீங்கன்னா அதோட விளைவு ரொம்ப விபரீதமா இருக்கும். நீங்க இந்த ஜென்மத்துல செய்யற பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் அடுத்த பிறவியானது உங்களுக்கு நிச்சயிக்கப்படும். அது என்ன என்னன்னு நான் ஒவ்வொன்னா சொல்றேன், நல்லா கேளு. ஒருத்தர்கிட்ட இருந்த தங்கத்தை திருடி அதன் மூலமா சுகபோக வாழ்க்கைய வாழ்றவங்க அடுத்த ஜென்மத்துல பூச்சியாவோ இல்ல புழுவாவோ பிறப்பாங்க. ஒருத்தருடைய மனைவிய அவருடைய அனுமதி இல்லாம தொட்டா அடுத்த ஜென்மத்துல ராட்சசனா பிறப்பான். இந்த ஜென்மத்துல ஒருத்தன் தன்னுடைய குருவை கஷ்டப்படுத்தினா அடுத்த ஜென்மத்துல தொழுநோயாளியா பிறப்பான். ஒருவேளை அவரை கொன்னுட்டா வலிப்பு நோயாளியா பிறப்பான். அவருடைய படுக்கையில படுத்து அவரை அவமானப்படுத்த நினைச்சா புல்லா பிறப்பான். நீ வான்னு ஒருத்தர் கூப்பிட்டாதான் அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிடணும். அப்படி அவங்க கூப்பிடாம தானாகவே போய் சாப்பிட்டு சந்தோஷப்படுறவங்க அடுத்த ஜென்மத்துல காகமா பிறப்பாங்க. ஒருத்தர் வச்சிருக்கிற பழங்களை திருடி திங்கிறவங்க குரங்கா பிறப்பாங்க. ஒருத்தருக்கு சொந்தமான வாகனங்களை எல்லாம் திருடுறவங்க ஒட்டகமா பிறப்பாங்க. பசுவை திருடிட்டு போறவங்க கழுகா பிறப்பாங்க. பெண்களுடைய ஆடைகளை திருடி எடுத்துட்டு போறவங்க அடுத்த ஜென்மத்துல பிறக்கிறப்பயே தொழுநோயாளியா பிறப்பாங்க. ஒருத்தருக்கு சொந்தமான பித்தளை பாத்திரங்களை திருடுறவங்க அன்னப்பறவையா பிறப்பாங்க. தான் நம்பி வந்த மனைவியை தவிக்க விடுறவன் வேட்டையாடி உண்ணப்படும் விலங்கா பிறப்பான். பிராமணர்களை துன்புறுத்துறவங்க மலடா பிறப்பாங்க. கோயில் சிலைகளை திருடிட்டு போறவங்க மஞ்சக்காமலை நோயாளியா பிறப்பாங்க. பசுவை கொலை செய்யறவ கூணரா பிறப்பான். கன்னி பெண்களை கொல்றவங்க தொழுநோயாளியா பிறப்பாங்க. கருவுற்ற பெண்களை கொல்றவங்க காட்டு மிராண்டியா பிறப்பாங்க. சமய நூல்களை திருடுறவங்க குருடனா பிறப்பாங்க. பொய் சாட்சி சொல்றவங்க ஊமையாகவும், ஒருத்தர் சாப்பிடுற சாப்பாட்டுல விஷம் வச்சு அவங்கள கொல்றவங்க பைத்தியமாகவும், திருமணத்தை நடக்க விடாம தடுக்கிறவங்க திக்குவாயாகவும், ஒருத்தருக்கு சொந்தமான உடைகளை திருடி அதுக்கு தீ வச்சு கொளுத்துறவங்க வழுக்கை தொலையோடையும் பிறந்து மற்றவர்களால கேலியும் கிண்டலும் செய்யப்படுவாங்க. சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் பணம் கொடுத்து உதவி செய்யன்னு கடன் வாங்கிட்டு அந்த பணத்தை திருப்பி கொடுக்காம விட்டாலோ, இல்ல இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு அவர் அலைய விட்டாலோ ஒற்றை கண்ணோட பிறப்பாங்க. தன்னுடைய மனைவிய வேலைக்கு அனுப்பிட்டு தான் வீட்டுல சந்தோஷமா பொழுது போக்குறவங்க ஊனமுற்றவங்களா பிறப்பாங்க. தான் பெற்ற பிள்ளைகளை தவிக்க விடுறவங்க அதிர்ஷ்டம் கெட்டவரா பிறப்பாங்க. ஒரு பிராமணனுடைய மனைவியோட தவறான தொடர்பு கொள்றவங்க நரியா பிறப்பாங்க. ஒருத்தர் படுத்து உறங்குற பாய் போர்வைகளை எல்லாம் திருடுறவங்க ஆண்டியா பிறப்பாங்க. பொறாமை குணம் கொண்டு ஒருத்தர் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா கண் பார்வை இல்லாம பிறப்பாங்க. ஒருத்தருக்கு சொந்தமான ஆடுகளை எல்லாம் அவருக்கு தெரியாம திருடிட்டு போய் விக்கிறவங்க யாசகம் கேட்டு வாங்கி உண்ணும் மனிதனா பிறப்பாங்க. எப்பவுமே பொய் பேசுறவங்க திக்குவாயா பிறப்பாங்க. தன்னுடைய பெற்றோர்களை துன்புறுத்துறவங்க குழந்தையே இல்லாம கஷ்டப்படுவாங்க. நம்பிக்கைக்குரிய நண்பனையே கொல்ல நினைக்கிறவன் ஆந்தையா பிறப்பாங்க. சின்ன சின்ன பெண்களை எல்லாம் பாலியல் வன்கொடுமை செய்யறவங்க திருநங்கையா பிறப்பாங்க. தன்னுடைய வேதங்களை எல்லாம் விற்று காசாக்க நினைக்கிறவன் சிறுத்தையா பிறப்பான். சரியான முறையில வேத சாஸ்திரங்களை எல்லாம் படிக்காம முறையற்று யாகம் செய்யறவங்க பன்றியா பிறப்பாங்க. கெட்டு போன உணவை தானம் செய்யறவங்க புழுவா பிறப்பாங்க. எப்ப பார்த்தாலும் பொறாமையோடையே சுத்திட்டு இருந்தா வண்டா பிறப்பாங்க. அடுத்தவங்களுக்கு சொந்தமான நிலத்துல தீ வச்சு அதன் மூலமா பயிர்களை எல்லாம் சேதம் செய்யறவங்க பூனையா பிறப்பாங்க. அடுத்தவன் வீட்டுக்கு தீ வைக்கிறவ தொழுநோயால பிறப்பாங்க. பசுக்களை திருடியவன் பாம்பாகவும், தண்ணீரை திருடியவன் மீனாகவும், வாழ்க்கையில தானம் தர்மம்னா என்னன்னே தெரியாதவ காளை மாடாகவும் பிறப்பாங்க. ஒருத்தங்க சாப்பிட வச்சிருக்கிற சாப்பாட்டை திருடி திங்கிறவங்க அடுத்த ஜென்மத்துல மனிதனா பிறந்து அவருக்கு திருமணமாகி அவர் பெற்றெடுத்த குழந்தை சிறு வயதிலேயே இறந்து போகும். துறவியா இருந்தும் அதை ஒழுங்கா கடைபிடிக்காதவங்க ஆந்தையா பிறப்பாங்க. ஒருத்தருக்கு ஒரு பொருளை தர்றேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போறவங்க குள்ளநரியா பிறப்பாங்க. அக்னிய, அதாவது தீய தன்னுடைய காலால மிதிச்சா பூனையா பிறப்பாங்க. அடுத்தவங்க சாப்பிடுற பொருளை பிடுங்கி திங்கிறவங்க மந்த புத்தி கொண்டவரா பிறப்பாங்க. கோயில் பிரசாதங்களை திருடுறவங்க அடுத்த ஜென்மத்துல வீங்கிய கழுத்தோட பிறந்து அவஸ்தைப்படுவாங்க. தான் சொந்த மதத்தையே பின்பற்றாதவன் தோல் நோயால அவஸ்தைப்படுவான். எம்பெருமான் சிவனையே பழிக்கிறவன் உடல் முழுதும் புண்களோட பிறப்பான். நீர்நிலைகளை எல்லாம் தூர்வாராம விடுறவன் மீனா பிறப்பான். மனிதர்கள் நீதியிலிருந்து தவறாம ஒழுக்கமான வாழ்க்கைய வாழணும். யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. இல்லாத மனிதர்களுக்கு தந்து உதவி செய்யணும். நிறைய தான தர்மங்கள் செய்யணும். இதையெல்லாம் சொல்லித்தரத்தான் கருட புராணம் எழுதப்பட்டிருக்கு. தப்புன்னு தெரிஞ்சு அதை பண்ணிட்டு ஐயோ என்னாகுமோ ஏதாகுமோன்னு பயந்து பயந்து சாகிறத விட தப்பே பண்ணாம இருக்கலாமே. பயம்தான் நம்ம வாழ்க்கையில ஏற்படுற முதல் வியாதி. தப்பு செஞ்சா தானே பயப்படணும். தப்பு செய்யலனா தலை நிமிர்ந்து நடக்கலாம் இல்லையா? மத்தவங்க நமக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யாட்டியும் கூட நாம நம்மால முடிஞ்ச உதவி செய்யலாம் இல்லையா? நீங்க இதுவரைக்கும் எத்தனையோ தப்பு செஞ்சிருக்கலாம். ஆனா இனிமேலாவது இந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறமாவது திருந்தி நல்ல பாதையில போங்க. செத்து போய் யமலோகம் போய் பார்த்துட்டு வந்து சொல்றீங்களா கருட புராணம் உண்மையா? உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரி கேள்விகளை எல்லாம் முன்வைக்காம இந்த காணொலியை நான் எதற்காக உருவாக்கினேன், கருட புராணம் எதற்காக எழுதப்பட்டதுங்கிற அடிப்படை நோக்கத்தை புரிஞ்சுக்க முயற்சி செய்யுங்க. நம்ம விதியை தீர்மானிக்க கூடிய சக்தி நம்ம கிட்டதான் இருக்குது, நம்ம கைகள்ல இருக்குது, நம்ம பேசுற பேச்சுல இருக்குது, நாம செய்யற செயல்கள்ல இருக்குது. இயந்திரமான இந்த வாழ்க்கையில பாவங்கள் செய்யாம முழு கவனத்தோடையும் முழு முயற்சியோடையும் நல்ல வழியில போக முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.